Welcome to Jubail Stories friends. வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் குறைஞ்ச விலையில் வாங்கணும்னு விரும்புகிறீங்களா? அப்போ நீங்கள் வர வேண்டிய இடம் தமாமில் இருக்கக்கூடிய இந்த ஷாப்புக்கு தாங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் அங்கே இங்கேன்னு அலையாமல் ஒரே இடத்துல வாங்கணுன்னா நீங்கள் இந்த ஷாப்புக்கு தாராளமாக வரலாம். அவ்வளோ சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நீங்களே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தமாம் லேடிஸ் மார்க்கெட்குள்ளே தான் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.